அடுத்ததாக நம்ம அறிமுகப்படுத்துவதற்கு மேனகா நரேஷ் அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. கவிஞர் புலமை பித்தனுடைய வரிகளை நினைவு கூர்ந்து தமிழ் அன்னைக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க இந்த நிகழ்ச்சியில எனக்கு பேச வாய்ப்பளித்த ValaiTamil இயக்கத்திற்கும் எனக்கு முன்னால சிறப்பாக உரையாற்றிய அனைத்து எழுத்தாளர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். என்னை பற்றி சொல்லணும்னா, நான் இயன்முறை மருத்துவத்துறையில வந்து பட்டம் பெற்றிருக்கிறேன். உளவியல் துறையில வந்து முதுகலை பட்டம். கர்நாடக சங்கீதத்துல ரொம்ப ஆர்வம், அதனால இப்ப வந்து முதுகலை பட்டப்படிப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த இசையின் மீதுள்ள நாட்டம் காரணமாக சாய் குருகுலம் அப்படிங்கிற ஒரு இசை பள்ளியையும் நான் நிறுவி நியூஜெர்சியில நடத்திட்டு வரேன். பிளெயின்ஸ்பரோ தமிழ் பள்ளியில வந்து 7 ஆண்டுகளாக தமிழ் ஆசிரியராக வந்து நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என்னுடைய முதல் நூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா கவிஞர்களும் எழுத்தாணியும் அப்படிங்கிற இந்த நூல் சந்திரோதயம் பதிப்பகம் இதுதான் வந்து இந்த நூலை வெளியிட்டாங்க. இதுல நான் விரும்பி படித்த பெண் கவிஞர்கள் மற்றும் எழுத்தாளர்களுடைய படைப்புகளை பற்றியும் தமிழ் இலக்கியம் குறித்தும் சில கட்டுரைகளை எழுதியிருக்கிறேன். இந்த புத்தகம் வந்து 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் சென்னையில் நடந்த உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் வெளியிடப்பட்டது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இமைத்தூரிகை ஓவியங்கள் அப்படிங்கிற இந்த ஹைக்கூ தொகுப்பு நூல். இந்த ஹைக்கூ தொகுப்பு நூல் பாத்தீங்கன்னா இது வந்து மழை துளிப்பா ஆவண இதழும் நூலேணி பதிப்பகமும் சேர்ந்து உலக துளிப்பா மாநாடு நடத்தினாங்க பாண்டிச்சேரியில. அதுல வந்து இந்த புக் ரிலீஸ் ஆச்சு. இது தவிர நூலேணி பதிப்பகம் வெளியிட்டு இருக்கிற நெடுவானில் உயிரூஞ்சல், விசும்பின் துளிகள், ஊஞ்சலாடும் ஊசி தும்பிகள், மழைச்சாலையில் நிலா பூக்கள் அப்படிங்கிற கவிதை தொகுப்பு நூல்கள்லயும், திருச்சிராப்பள்ளி செம்மொழி மன்றம் வெளியிட்டு இருக்கிற திருக்குறள் கவியுரை நூல்லையும் என்னுடைய கவிதைகள் இடம்பெற்றிருக்கு. உலக திருக்குறள் ஆய்வு மையம் சென்னை வள்ளுவர் கோட்டத்துல ஏப்ரல் 2023 நிகழ்த்திய ஆய்வரங்கத்துல சிந்து வெளியின் இடப்பெயர்கள் அது பற்றின ஒரு ஆய்வு கட்டுரை வந்து நான் சமர்ப்பிச்சு அது வந்து வாசிக்கப்பட்டது. திருச்சிராப்பள்ளி செம்மொழி மன்றம் ஜூலை மாதம் 7ஆம் தேதி 2024 நடத்திய காமத்துப்பால் பன்னாட்டு ஆய்வரங்கத்துல என்னுடைய ஆய்வு கட்டுரையும் நான் வாசிச்சேன். அந்த மாநாட்டத்துல வெளியிடப்பட்ட காமத்துப்பால் வாழ்வியல் வளம் என்கின்ற ஒரு கட்டுரை தொகுப்பு நூலிலும் என்னுடைய ஆய்வு கட்டுரை இடம்பெற்றிருக்கிறது.
இந்த நூல் பாத்தீங்கன்னா கனடாவை சேர்ந்த சொல்லாக்கியன் அப்படிங்கிறவர் எழுதிய ஹைக்கூ கவிதைகளை ஆங்கிலத்துல நான் மொழிபெயர்த்து வெளிவந்த ஒரு நூல். இந்த மொழிபெயர்ப்பு நூலை வேர்ட்லெட் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு துளி கவிதை பதிப்பகம் வெளியிட்டாங்க. தமிழணங்கு மின்னிதழ், அப்புறமா வல்லினச்சிறகுகள் மின்னிதழ், கொக்கரக்கோ மின்னிதழ், நியூஜெர்சி தமிழ்ச்சங்க ஆண்டு மலர் ஆகியவற்றை என்னுடைய கவிதைகள்லாம் இடம்பெற்றிருக்கு. தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து வந்து நிறைய தமிழ் நிகழ்ச்சிகளை கலந்து பேசிட்டு வரேன். இது போக வந்து அடுத்த தலைமுறையினருக்கும் வந்து தமிழை கடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்குள்ள எப்பவுமே இருந்துட்டே இருக்கு. அதனாலதான் என்னுடைய மகளையும் வந்து நான் எழுத்துல வந்து ஊக்கப்படுத்தி அவங்களும் வந்து ஒரு இதுவரையும் ஒரு 3 தமிழ் புத்தகங்கள் சிறுவர்களுக்காக 3 தமிழ் புத்தகங்களை எழுதியிருக்காங்க. அவங்களும் ValaiTamil நிகழ்ச்சியில வந்து கலந்துட்டு பேசியிருக்காங்க. இப்ப அவங்களோட சேர்ந்து ஒரு ஹைக்கூ தொகுப்பு நூல் நாங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு நூல் நாங்க எழுதிட்டு இருக்கோம், அவளும் நானும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல. அதையும் வந்து நூலணி பதிப்பகம் செப்டம்பர் மாதத்துல வந்து இந்த வருட செப்டம்பர் மாதத்துல வெளியிடுறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. இதுதான் என்னுடைய பயணம். இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. மிக்க நன்றி மேனகா. ரொம்ப சிறப்பா உங்களுடைய ஒட்டுமொத்த என்னென்ன நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்றத தெளிவா சொல்லிட்டீங்க. மேனகா அவர்கள் ஒரு பன்முக நாயகி அப்படின்னு சொல்லலாம். நியூ ஜெர்சியில பல இடங்களில் பல பாடுறதுல இருந்து எல்லா இடங்கள்லயுமே அவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு திறமைசாலி. மிக்க நன்றி மேனகா. வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி.